கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவேல் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய வஸ்திரங்களை அல்ல, நம்முடைய இருதயங்களை கிழித்து நாம நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்ப வேண்டுமா? அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் உலக பிரகாரமான காரியங்களையே தங்கள் வாழ்க்கையில் முக்கியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வசனத்துக்கு நேராக திரும்பணும், கிறிஸ்துவுக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும். நம்முடைய சிந்தைகள், எண்ணங்கள், நினைவுகள், நடக்கைகள், பேச்சுகள், வார்த்தைகள், பார்வைகள், செய்கைகள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக திரும்புகிறதா காணப்படணும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வஸ்திரங்களை அல்ல, இருதயங்களை கிழித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நேராக நாம் என்ன செய்யணுமா? திரும்ப வேண்டுமா? அல்லேலூயா. அப்படி நம்முடைய இருதயத்தை கிழித்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம கர்த்தருக்கு நேராக, கிறிஸ்துவுக்கு நேராக திரும்புமோ, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அல்லேலூயா. அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நேராக திரும்பும்போது, கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராக திரும்பும்போது, கர்த்தருடைய காரியங்களுக்கு நேராக திரும்பும்போது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய இரக்கத்தை கட்டளையிடுகிறார். அவர் நமக்காக மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அநேகர் தேவனுடைய இரக்கம் இல்லாதபடியினால் தங்களுடைய வாழ்க்கையில் அநேக வேதனைகளை, போராட்டங்களை, தோல்விகளை அனுபவித்து, தீங்கான காரியங்களை அனுபவித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய இருதயத்தை கிழித்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரிடத்தில் நாம் திரும்பும்போது அவர் நமக்கு இரக்கம் காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அடுத்து நம்மேல் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். நீடிய சாந்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். மிகுந்த கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிற எல்லா தீங்குகளுக்கும் அவர் மனஸ்தாபப்பட்டு நாம் அவரிடத்தில் திரும்பும்போது அவர் எல்லா தீங்குகளுக்கு நம்மை விலக்கி, நம்மை பாதுகாத்து, நம்மை பராமரித்து, நன்மையினால் நம்மை நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதை குறித்தும் கலங்காதபடி திகையாதபடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தருக்கு நேராக திரும்பி அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன உருக்கத்தையும் அவருடைய நீடிய பொறுமையும் நீடிய சாந்தத்தையும் அவருடைய மிகுந்த கிருபையும் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம் எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே. அல்லேலூயா. ஆகவே நாம் கர்த்தருக்கு நேராக திரும்பி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். உலகத்துக்கு நேராக, மாய்மாலத்துக்கு நேராக, உலக காரியங்களுக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் அவருக்கு நேராக திரும்பும்படி அழைக்கிறார். நாம் அவருக்கு நேராக, அவருடைய வார்த்தைக்கு நேராக, அவருடைய சமூகத்துக்கு நேராக, அவருடைய பிரசன்னத்துக்கு நேராக, அவருடைய அழைப்புக்கு நேராக, அவருடைய தெரிந்து கொள்ளுதலுக்கு நேராக திரும்பி வாழும்போது அவர் நம் வாழ்க்கையில் இரக்கத்தையும் மனதுருக்கத்தையும் நீடிய சாந்தத்தையும் மிகுந்த கிருபையும் நம்ம கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த கிருபைகளை தரும்படி நாம் ஜெபிப்போம். இந்த எங்கள் நல்ல பிதாவே, எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியான மிகுந்த கிருபைகளை, மிகுந்த குணலட்சணங்களை எங்களுக்கு தந்து நடத்தும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.